ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம அலங்காரமாக இசை ஸ்ரீஜா ரெண்டு பேருக்கும் வச்ச முதல் போட்டியில் இசை வந்து ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெண்டாவது போட்டி ரெடி பண்ணலான்னு எடுக்கும்போது இந்த பக்கம் ராகவ் ஆஃபீஸில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. லேபர் ஒருத்தங்க மாடியிலிருந்து கீழே விழுந்ததால ரொம்ப அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. இதனால மற்ற லேபர்ஸ் எல்லாம் வந்து வேலை செய்ய மாட்டோம், எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு ஆஃபீஸில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு மேனேஜர் ராகவுக்கு ஃபோன் போட்டு சொன்னதும் உடனே ராகவ் பதறி அடிச்சு ஆஃபீஸ்க்கு போகலான்னு எடுக்கிறாங்க. அப்போ அலங்கார பாட்டி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. டேய், இதுதான் ரெண்டாவது போட்டி, இப்போ லேபர்ஸை வந்து சமாளிச்சு நல்லபடியா அவங்கள வேலை பார்க்க வைக்கணும், அதனால இந்த பிரச்சனையை யாரு நல்லபடியா ஸ்மூத்தா முடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னர் அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து தான் படிச்ச தலக்கணத்துல இங்க பாருங்க பாட்டி, இப்போவே போய் இந்த போட் இந்த பிரச்சனையை நான் முடிச்சிட்டு வரேன் அப்படின்னுட்டு ஸ்ரீஜா வந்து கிளம்பினதும் இங்க பார்த்தோம்னா எல்லாரும் அங்க இருக்கிற சிசிடிவி கேமரா மூலமா லேப்டாப்ல வந்து நடக்கிற விஷயங்களை வீட்டுல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம இசை வந்து கொப்பி அடிச்சிடுவாங்க ஸ்ரீஜா பண்றதெல்லாம் அப்படின்னு சிந்தாமணி இசையை வெளியில அனுப்பினதும் இசை மட்டும் வெளியில நிக்கிறாங்க. இந்த பக்கம் ஸ்ரீஜா வந்து லேபர்ஸ் கிட்ட வந்து ரொம்ப மோசமா பேசிடுறாங்க. வேலை செய்யலைன்னா சம்பளத்தை பிடிச்சி உங்க எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கிடுவேன், இப்பவே இவங்களை வேலையை விட்டு தூக்குங்க அப்படின்னு திட்டிட்டு ஸ்ரீஜா நேரா வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்த குடும்பமே அதிர்ச்சியாகி இவ சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கிட்டாளே அப்படின்னு உடனே மேனேஜருக்கு வந்து சுபத்ரா ஃபோன் போட்டு, இங்க பாருங்க, யாரையுமே வேலையை விட்டு தூக்க வேணாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க நான் சொல்றேன் அப்படின்னு போனை வச்சதும் மேனேஜரும் சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஸ்ரீஜா வீட்டுக்கு வந்ததும் அத்தை எப்படி நான் போனதும் வந்ததுமா வந்துட்டேன், ஸ்மூத்தா பிரச்சனையை முடிச்சிட்டேன் பாத்தீங்களா, இதான் ஸ்ரீஜாங்கிறது அப்படின்னதும் அடி பாவி, இருந்த பிரச்சனைய பெருசா ஊதி ஊதி ஊதியே பெருசாக்கிட்டு இப்போ உன்னை பெருமையா வந்து பேசுறியா? ஆமா, உனக்கு ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ்னா என்னன்னு தெரியுமா? பெருசா படிச்ச அதே மாதிரி கூடவே இருந்து உங்க பிஸ்னஸ் எல்லாம் பார்த்தேன்னு சொன்ன, இதான் நீ பார்த்த லட்சணமா அப்படின்னு சொல்லி அலங்கார பாட்டி திட்டுறாங்க. என்ன பாட்டி இப்படி திட்டுறீங்க, ஏன் நான் ஏதோ குறை வச்சுட்டேனா? இங்க பாரு ஸ்ரீஜா, தயவு பண்ணி இனிமேல் ஆஃபீஸ் பக்கமே போயிடாதம்மா, நீ போனா பிரச்சனைகள் மேலதான் ஓங்குமே தவிர ஒரு பிரச்சனையும் சரி வராது அப்படின்னு நம்ம சுபத்ரா சுபத்ராவோட அம்மாவெல்லாம் திட்டினதும் என்ன ஸ்ரீஜா இப்படி சொதப்பிட்டியே அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க.
வேற எப்படிங்க ஹேண்டில் பண்றது அப்படின்னு ஸ்ரீஜா வந்து கேட்டதும் அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அலங்கார பாட்டி இசையை வந்து கூப்பிடுறாங்க. இங்க பாரு இசை, பெரிய பிரச்சனைய ஊதிட்டு வந்திருக்கா, இப்போ எல்லாத்தையும் நீ தான் சமாளிக்கணும் அப்படின்னதும் நான் பாத்துக்கிறேன் பாட்டி அப்படின்னுட்டு இசை வந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் சிந்தாமணி சிரிக்கிறாங்க. அலங்காரம் அத்தை இங்க பாருங்க, ஸ்ரீஜாவாலேயே இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, இந்த இசை என்னத்தை கிழிக்க போறா, பேசாம ராகவ போய் ஆபீஸ்ல நடக்கிற பிரச்சனையை முடிச்சிட்டு வர சொல்லுங்க அப்படின்னதும் இங்க பாரு சிந்தாமணி, நீ குறைச்சி எடை போடாத, இசை வந்து பிராக்டிக்கலா நல்லா புத்திசாலி பொண்ணு, படிச்சா மட்டும் போதாது புத்தியும் வேணும் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம சுபத்ராவோட அம்மா வந்து சொன்னதும் உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல சிந்தாமணி வந்து அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் லேபர்ஸ் எல்லாம் செம கோவமா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி திமிரு பிடிச்ச பொம்பளையா இருக்கா இவ, இப்படி பேசிட்டு போறாளே அப்படின்னு. அங்க பார்த்தோம்னா நேரா ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க இசை. இங்க பாருங்க, நானும் சுபத்ரா அத்தையோட ரெண்டாவது பையனை கல்யாணம் பண்ணிக்கிற மருமக தான். இங்கே பாருங்க, முதல்ல நான் சொல்ல வாரத்தை கேளுங்க எல்லாரும் அப்படின்னு போது, ஓஹோ உங்களை அனுப்பியிருக்காங்களா, இங்கே பாருங்க மேடம், ஏற்கனவே வந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறமும் நாங்கள் இங்கே வேலை செய்யறதா இல்லை, நாங்கள் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னதும் இதுக்கிட்ட இசை வந்து இங்கே பாருங்க, அவசரப்படாதீங்க, உங்க எல்லாருக்கும் குடும்பம் ஒன்று இருக்கு, திடீர்னு இந்த வேலையை விட்டு போனீங்கன்னா இன்னொரு வேலை தேடுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும், முதல்ல உங்க குடும்ப பின்னாடி பின்னணியை வந்து யோசிச்சு பாருங்க. இங்க பாருங்க மேனேஜர், எதுக்காக எல்லா லேபர்ஸையும் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க, முதல்ல எல்லாருக்கும் சேர் எடுத்து போடுங்க உட்காரட்டும் அப்படின்னதும் உடனே மேனேஜர் வந்து எல்லாருக்கும் கதிரை எடுத்து போடுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து உட்காடுறாங்க. ஆனா இசை மட்டும் நிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா இசைக்கு வந்து மேனேஜர் வந்து கதிர் எடுத்துட்டு வந்ததும் இங்க பாருங்க லேபர்ஸ் எல்லாம் இருக்கட்டும், நான் நிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னதும் லேபர்ஸுக்கு இசை மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது. இதை வீட்டுல இருந்து பார்த்துட்டு இருக்கிற அலங்கார பாட்டி பாத்தீங்களா, எந்த ஒரு தலக்கணமும் இல்லாம போன ஸ்டார்ட்லயே வந்து எப்படி லேபர்ஸ் மனசை வந்து கவர்ந்தெழுக்காண்டு நீயும் இருக்கியே அப்படின்னு அலங்கார பாட்டி ஸ்ரீஜாவை திட்டுறாங்க. இதை பார்த்து சுபத்ராலாம் ரொம்ப பெருமைப்படுறாங்க. இங்க பாருங்க, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இசை வந்து கேட்டதும், மேடம் எங்களுக்கு முறையான பாதுகாப்பு வேணும், பொங்கல் பொங்கல் ஃபெஸ்டிவல்னு பார்க்காம நாங்கள் ராப்பகலாக வந்து இங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இன்னைக்கு எங்கள் கூடவே வேலை பார்த்த ஒருத்தர் கண்ணு முன்னாடி மாடியிலிருந்து குதிச்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் உயிருக்காக போராடிட்டு இருக்காரு. அதே மாதிரி நாளைக்கு எங்களுக்கும் ஏற்பாடாதுன்னு என்ன நிச்சயம், அதுக்கான பாதுகாப்பை கேட்டா எங்களை வேலையை விட்டு தூக்குறா அதுன்னு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னதும் இங்க பாருங்க, இன்னைக்கு நாங்கெல்லாம் முதலாளியா இருக்கோம்னா அதுக்கு காரணம் உங்களை மாதிரி லேபர்ஸ் தான். உங்களை வேலையை விட்டு தூக்குனா நாங்க நல்லா இருப்போமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, யாரையும் வேலையை விட்டு தூக்க மாட்டோம். இப்ப பிரச்சனை என்ன, உங்களுக்கு முறையான பாதுகாப்பு வேணும், அவ்வளோதானே. சரி இன்னும் கொஞ்ச நாள் கொடுங்க, இப்போ தானே நம்ம ஆஃபீஸ்ல இந்த பிரச்சனை வந்திருக்கு, அதனால உங்களுக்கு ஒரு முறையான பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டியது எங்களோட கடமை அப்படின்னதும் மேடம் வெறும் பேச்சுவார்த்தையாக இருக்காது, கண்டிப்பாக அப்படியெல்லாம் இருக்காது. முக்கியமான விஷயம் இங்கே பாருங்க, இன்னைக்கு எல்லாரும் வந்து வேலை பார்க்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்போ வரைக்கும் வேலை பார்த்ததே போதும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னைக்கு பொங்கல் போனஸும் கொடுக்கப்படும் அப்படின்னதும் உடனே லேபர்ஸ் வந்து சந்தோஷப்படுறாங்க. மேடம் என்ன சொல்கிறீங்க, நிஜமாவா சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் இப்போவே எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம். அது மட்டும் கிடையாது, நாளையிலிருந்து நீங்கள் நல்லபடியாக வேலை பார்க்கணும். உங்களுக்கு பாதுகாப்புக்குரிய எல்லா ஏற்பாடுகளும் எங்கள் கம்பெனியால் செய்து தரப்படும். அதனால தயவு பண்ணி எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க. இன்னைக்கு மட்டும் காஃப் டே வேலையை பார்த்துட்டு நீங்கள் மதியத்துக்கே உங்கள் குடும்பத்தோட போய் நீங்கள் பொங்கலை பொங்கலை வந்து கொண்டாடலாம். அதுக்கான போனஸ் பணமும் உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னதும், மேடம் ரொம்ப ந நன்றி மேடம், நீங்கள் வந்தீங்க, எவ்வளோ அழகாக எங்களுக்கான மரியாதையை கொடுத்து சாந்தமாக பேசுனீங்க மேடம். இப்படி ஏற்கனவே வந்த அந்த பொண்ணு வந்து பேசுறக்க இன்னைக்கு நாங்கள் எவ்வளோ வேலைகளை முடிச்சிருப்போம், சமாதானம் ஆகியிருப்போம். ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு மேடம், ரொம்ப நன்றி அப்படின்னதும், சரி நன்றி எல்லாம் சொல்லி நீங்கள் என்ன பெரிய ஆளாக்க வேணாம், நாங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நடத்தி கொடுப்போம், அதுக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. இப்போது நீங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் மதிய டைமுக்கு உங்கள் குடும்பத்தோட போய் நல்லபடியாக பொங்கலை கொண்டாடுங்க, புரியுதா அப்படின்னதும் எல்லாருமே இசையை பாராட்டி நன்றி சொல்கிறாங்க. இதை பார்த்த சுபத்ரா குடும்பம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா என்ன ஒரு புத்திசாலித்தனம், லேபர்ஸுக்கு மதிப்பு கொடுக்குறா அதான் பொண்ணு அப்படின்னு அலங்கார பாட்டி பாராட்டிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நேரா இசை வீட்டுக்கு வந்ததும், இசை சூப்பர் இசை, நான் போயிருந்தா கூட இப்படி லேபர்ஸை சமாளிச்சிருக்க மாட்டேன், அவங்களே நம்ம வழிக்கு வர மாதிரி பேசிட்ட, உண்மையிலேயே நீ புத்திசாலிதான் அப்படின்னதும் இந்த பக்கம் சுபத்ரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம இருந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது. ஸோ எப்படியும் ரெண்டாவது போட்டியிலையும் இசைதான்.